வணக்கம். அதிக நேரம் தூங்கினால் ஏற்படும் ஆபத்து. தூக்கமின்மை பிரச்சனையால் பலரும் அவதிப்படும் நிலையில் சிலர் அதிக நேரம் தூங்கும் வழக்கத்தை கொண்டிருக்கின்றனர். இரவில் காலதாமதமாக தூங்கிவிட்டு காலையில் பத்து மணியை கடந்த பிறகும் எழுந்திருக்க மனமில்லாமல் படுக்கையில் உழல்வார்கள். அந்த தூக்கம் எட்டு மணி நேரத்தை கடந்தும் நீடிக்கும். இதற்கிடையே பகல் வேளையில் குட்டி தூக்கம் போடுபவர்கள் இருக்கின்றனர். இப்படி அதிக நேரம் தூங்குவது ஆபத்தானது. தினமும் ஆறு மணி முதல் எட்டு மணி நேரம் வரை தூங்குபவர்களுடன் ஒப்பிடும் பொழுது எட்டு மணி நேரத்திற்கு அதிகமான நேரம் உறங்குபவர்களுக்கு பக்கவாதம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாக ஆய்வுகள் கூறுகின்றன. அத்துடன் டைப் டூ நீரிழிவு நோய், உடல் பருமன், இதய நோய் ஏற்படுவதற்கான அபாயத்தையும் அதிகரிக்க செய்துவிடும். அதிக நேர தூக்கமின்மை மனச்சோர்வும் ஆளாக்கும், அறிவாற்றல் குறைபாட்டுக்கும் வழிவகுக்கும். சிலருக்கு தலைவலி பிரச்சனையும் உண்டாக்கிவிடும். தூங்கும் நேரத்தை முறைப்படுத்தாமல் தூக்கமின்மை பிரச்சனையை எதிர்கொள்வதும், உட்கார்ந்த நிலையிலே அதிக நேரத்தை செலவிடுவதும், தூக்கத்திற்கான மருந்து சாப்பிடுவதும், ஹைப்போதைராய்டிசம், இதய நோய் உள்ளிட்டவை அதிக நேரம் தூங்குவதற்கு முக்கிய காரணமாக அமைகின்றன. அதற்கு இடம் கொடுக்காமல் தூக்க நேரத்தை வரைமுறைப்படுத்திக் கொள்வது மிக அவசியமானது. நன்றி.